ஈரானின் அதிபர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க சென்ற ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவரான ismayil haniyeh அவரின் வீட்டில் வைத்து கொல்லப்பட்டுள்ளார். வான்வழி தாக்குதல் மூலம் அவர் கொல்லப்பட்டதை ஹமாஸ் இயக்கம் உறுதி செய்துள்ளது. பாலஸ்தீனத்தின் பிரதமராகவும் ஹமாஸ் அமைப்பின் தலைவராகவும் பலரால் அறியப்பட்ட ஹனியே அக்டோபர் மாதம் ஏழாம் திகதிக்கு பிறகு காசாவில் நடைபெற்று வரும் போரை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தையில் முக்கிய பங்கு வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரானில் கொல்லப்பட்ட ஹனியே யார், அவரின் அரசியல் வாழ்க்கையும் வளர்ச்சியும் எப்படி இருந்தது விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. அஃபு அல் அப்து என்ற புனை பெயர் கொண்ட ismayil அப்துல் சலாம் ஹனியே ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு பாலஸ்தீன அகதிகள் முகாமில் பிறந்திருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் பிற்பாதியில் ஹமாஸ் இயக்கத்தின் முக்கியமான தலைவராக உருவெடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு இஸ்ரேலில் அவர் மூன்று ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தார். பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு இதர ஹமாஸ் தலைவர்களுடன் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடைப்பட்ட பகுதியில் மனிதர்கள் யாரும் இல்லாத பகுதிக்கு நாடு கடத்தப்பட்டார். இஸ்ரேலால் பலமுறை சிறையில் அடைக்கப்பட்ட இவர் ஒரு காலத்தில் ஆறு மாதங்களுக்கு தெற்கு லெபனானில் இருக்க நிர்பந்திக்கப்பட்டார். இவரை கொல்வதற்கான முயற்சிகளும் அவ்வப்போது நடந்த வண்ணம் தான் இருந்தன. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஹமாஸ் நிறுவனருடன் சேர்த்து இவரையும் கொல்ல இஸ்ரேல் மேற்கொண்ட முயற்சியில் அவர் உயிர் தப்பியிருக்கிறார். மூன்று ஆண்டுகள் கழித்து அவர் பாலஸ்தீன அரசாங்கத்தின், அதாவது பாலஸ்தீனியன் அத்தாரிட்டி கவர்மெண்டின் பத்தாவது பிரதமராக நியமிக்கப்பட்டார். பாலஸ்தீனத்தில் தேசிய அளவிலான தேர்தலில் பெரும்பாலான இடங்களில் ஹமாஸ் வெற்றி பெற்றதன் விளைவாக அதிபர் மஹ்மூத் அப்பாஸ் அவரை பிரதமராக நியமித்தார். இருப்பினும் அடுத்த ஆண்டே அவர் பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். காசாவில் ஏற்பட்ட வன்முறையின் விளைவாக காசா பகுதியில் இருந்து அப்பாஸின் ஃபதா கட்சி வெளியேற்றப்பட்ட பிறகு ஹனியேவின் பிரதமர் பதவி பறிபோனது. ஆனால் அவர் பதவி பறிப்பானது அரசியல் சாசனத்திற்கு புறம்பானது என்று வாதிட்டார் ஹனியே. அவரின் அரசாங்கம் பாலஸ்தீன மக்களுக்கான அரசியல் பொறுப்புகளை ஒருபோதும் கைவிடாது என வாதிட்டார். ஹமாஸ் அமைப்பின் தலைவராக அறியப்பட்டாலும் பாலஸ்தீனத்தில் உள்ள இதர ஆயுதமேந்திய குழுக்களுடன் நல்ல உறவில் இருந்தவர் ஹனியே. யதார்த்தவாதியாக பலராலும் அறியப்பட்டிருக்கிறார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அவர் ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவராக செயற்பட்டார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அமெரிக்க உள்துறை அமைச்சகம் ஹனியேவை பயங்கரவாதியாக அறிவித்தது. பாலஸ்தீனத்தில் இருந்து வெளியேற்றப்பட்ட ஹனியே கடந்த சில ஆண்டுகளாக கத்தாரிலும் துருக்கியிலுமாக மாறி மாறி வாழ்ந்து வந்தார். அவர் இரண்டாயிரத்து பதினேழில் ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அமெரிக்க வெளியுறவுத்துறை அவரை இரண்டாயிரத்து பதினெட்டில் பயங்கரவாதியாக அறிவித்திருந்தது. காசாவில் போர் நிறுத்த நடவடிக்கைகளுக்கான பேச்சுவார்த்தையில் இவர் முக்கிய பங்கு வகித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.